அதாவது இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா வந்து பல மெகா தோல்வி படங்களையும் சந்திச்சிருக்கு. பெரிய பெரிய பட்ஜெட் படம், பெரிய பெரிய ஹீரோக்கள், டைரக்டர்கள் இவங்க சேர்ந்த படங்கள்லாம் அட்டர் ஃப்ளாப் ஆயிருக்கு, கழுவி ஊற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் சில படங்கள் செம்ம படம்பா அப்படிங்கிற ஒரே ஒரு ரிசல்ட்டு, பாசிட்டிவ் ரிசல்ட் மட்டுமே பெற்று அபார வெற்றி படங்களாம் ஆயிருக்கு. அதற்கு மிக முக்கிய உதாரணமாக ஒரு படம் சொல்லணும்னா நம்ம மக்கள் செல்வன் vijay sethupathy நடிப்பில் குரங்கு பொம்மை டைரக்டர் nithilan சாமி இயக்கத்தில் உருவான ரிலீஸ் ஆன maharaja அப்படிங்கிற படம். இந்த படம் vijay sethupathy கேரியர்லேயே உச்சம்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 150 கோடி வந்து வசூலாயிருக்கு. கிட்டத்தட்ட 150 கோடியை தொற்றுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. 150 கோடி ராயன் பண்ணிச்சு. பட் maharaja 150 கோடி அளவுக்கு நெருங்கின ஒரு வசூல் அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாக சொல்லிக்காங்க. இந்த படம் 100 நாட்களும் ஓடுச்சு. இந்த காலத்தில் வந்து 20 நாட்கள் ஓடுறதே பெரிய விஷயம். 100 நாட்கள் வெற்றிகரமாக ஓடுச்சு. இப்படி பல சிறப்புகள். அது மட்டும் கிடையாது, நெட்ஃப்ளிக்ஸில் கிட்டத்தட்ட 2 கோடிக்கு மேலே வந்து இந்த படத்தை பார்த்து நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனத்துக்குமே 150 கோடி வந்து ப்ராஃபிட் வந்திருக்கு அப்படின்லாம் பெருமையை பெற்றது இந்த maharaja. ஆனால் இதெல்லாம் பத்தாது, இதோட லிமிட்டு வேற லெவல் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க போல. இப்போ இந்த maharaja படம் சீனாவில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதுவும் பிரம்மாண்டமான முறையில். எவ்வளோ தியேட்டர்னா மலைக்க வைக்கக்கூடிய அளவுக்கு 40,000 தியேட்டரில் வந்து சீனாவில் இந்த maharaja படம் வந்து ரிலீஸ் ஆகுது வர நவம்பர் 29ஆம் தேதி, அதாவது அடுத்த வாரம். அதாவது பாருங்க, ஒரு நல்ல படம், யூனிக்கான ஸ்க்ரீன் பிளே அப்படின்னு உடனே அந்த படம் தமிழில் மட்டும் கிடையாது, மொழிகளை தாண்டிய ஒரு படம் அப்படிங்கிற பேரை எடுத்திருக்கு. அதனால தான் இந்த படத்தை சீனாவில் ரிலீஸ் பண்ணுறாங்க, அதுவும் 40,000 தேட்டரில். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தில் பயன்படுத்தப்பட்ட அந்த திரைக்கதை உத்தி கண்டிப்பாக சீன மக்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இன்னும் சொல்லப்போனால் பக்கத்தில் தான் கொரியா, கொரியாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். கொரியாலையும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பெரும்பாலான சினிமா ஆர்வலோட கருத்தாக இருக்குது. ஸோ maharaja சைனாவில் என்னென்ன மாதிரியான ஒரு அதிர்வுகளை எழுப்ப போகிறது, அங்கே இன்னும் எத்தனை நூறு கோடி வசூலை கலெக்ட் பண்ண போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.